வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இரவு மட்டுமே திறந்திருக்கும் ஒரு அதிசயமான கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலுக்கு யார் ஒருத்தர் போயிட்டு வராங்களோ அவங்களோட கெட்ட காலம் எல்லாமே நல்ல காலமாக மாறும். கெட்டது எல்லாமே நல்லதாக மாறுறதா ஒரு ஐதீகம் இந்த கோயிலுக்கு ஒரு தனி சிறப்பாகவே பார்க்கப்படுது. இந்த கோயிலுக்கு பௌர்ணமி, அமாவாசை போன்ற நாட்களில் நம்ம போகிறதுனால நம்ம தலையெழுத்தே மாறுது அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற எல்லா கோயில்களும் எப்படி காலையில் திறந்து மாலை மூடிடுவாங்க, இரவு மூடிடுவாங்களோ, ஆனால் இந்த கோயில் இரவு முழுவதுமே திறந்திருக்குது. இந்த ஒரு அதிசயமான கோயிலை பற்றியும் இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இது காலதேவி கோயில். இந்த கோவில் 12 ராசிகளுக்கும் சரி, 27 நட்சத்திரங்களுக்கும் சரி உகந்த ஒரு கோயிலாகவே இருக்குது. இந்த கோயில்லையே ராசிகள் 12, நட்சத்திரங்கள் 27, நவகிரகங்கள் 9 அப்படிங்கிறது அமைந்திருக்கிற ஒரு காலதேவி அம்மன் சிலை இங்கே நம்ம பார்க்கலாம். இங்கே இரவு முழுவதுமே நடை திறந்திருக்கும் ஒரு அதிசயமான கோயில் தான் இது. இந்த கோயிலை நேரத்திற்கான ஒரு கோயில்னே சொல்லலாம். இந்த கோயிலில் இருக்க காலதேவி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாகவே பார்க்கப்படுறாங்க. இவங்க நேரத்திற்கு அதிபதியாக இருப்பாங்க. இவங்களோட ஒருவரோட தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இந்த கோயிலுக்கு போகிறதுனால நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது புராணங்கள்லையே சொல்லப்பட்டிருக்குது. இந்த கோயிலுக்கு நம்ம சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தான் போகணும். அதாவது மாலை 6 மணிக்கு பிறகு இந்த கோயில் திறந்திருக்கும். அதே மாதிரி இரவு முழுவதும் திறந்திருக்கும் இந்த கோயில். காலை 6 மணிக்கு இந்த கோயிலை நடை சாத்திடுவாங்க. இந்த கோயிலுக்கு நம்ம அமாவாசை அப்புறம் பௌர்ணமி தினத்தில் அங்கே போகிறது ரொம்பவே சிறப்பாக பார்க்கப்படுது. இந்த கோயிலுக்கு கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்க எல்லா மக்களுமே பக்தர்கள் வருகை இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக தேடி இந்த கோயிலோட அம்மனை பார்த்து வழிபடுறதுக்காக ஓடோடி வரதாகவும் சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு நம்ம போகிறப்ப அம்பாள் கிட்ட நம்ம மனசில் இருக்க கஷ்டங்கள் எல்லாத்தையுமே புலம்பக்கூடாது. இந்த கோயிலில் நம்ம நினைக்க வேண்டிய ஒன்றே ஒன்று, நம்மளோட கெட்ட நேரம் எல்லாமே நல்ல நேரமாக மாறணும், நம்மளோட தலையெழுத்து நல்லதாக மாறணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைத்துட்டு இந்த கோயிலில் நம்ம வலம் வரணும். அந்த வலம் வர்றது எப்படி அப்படின்னா, அம்பாலை 11 முறை இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கமாகவும், அதுக்கப்புறமா திருப்பியும் 11 முறை வலப்பக்கத்திலிருந்து இடப்புறமாகவும் சுற்றி வரணும். இரவு நேரத்தில் இந்த அம்பாளுக்கு சிறப்பு விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள் இது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி நம்ம 11 முறை இடப்பக்கமாகவும் வலப்பக்கமாகவும் சுற்றி முடித்ததுக்கப்புறம் நம்ம 11 அகல் விளக்குகளும் இந்த கோயிலில் ஏற்றணும். 11 அகல் விளக்குகளுமே நெய் விளக்குகளாக ஏற்றணும். இந்த நெய் விளக்குகள் எல்லாமே கோயில்லையே நம்ம வாங்குகிற வசதியும் அங்கே இருக்குது. அதுக்கப்புறமா 11 விளக்குகள் ஏற்றி முடிச்சுட்டு 11 நிமிடங்கள் சரியாக நம்ம பார்த்து அம்பாள் முன்னாடி அமர்ந்து, காலதேவி முன்னாடி அமர்ந்து நம்மளோட கஷ்டத்தெல்லாம் சொல்லாமல் நம்மளோட நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாமே முடிஞ்சு நல்ல நேரம் நமக்கு வரணும் அப்படிங்கிறத மட்டுமே நம்ம சொல்லி, எனக்கு இந்த நல்ல நேரம் வர்றதுக்கான வரத்தை கொடுங்கள் தாயே அப்படின்னு சொல்லி மட்டும் நம்ம மனதார பிரார்த்தனை செய்யணும். இந்த மாதிரி நம்ம பிரார்த்தனை செய்கிறதுனால நம்மளோட கெட்ட நேரம் எல்லாமே நல்ல நேரமாக மாறும், தலையெழுத்து எல்லாமே நல்லதாகவே மாறும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்களும் இந்த கோயிலுக்கு பௌர்ணமி அமாவாசை தினத்தில் போய் நீங்களும் வழிபட்டு உங்களோட தலையெழுத்தை நல்லதாக மாற்றி கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் நம்ம இந்த கோயில் எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு தெரியணும்ல. இந்த கோயில் நமக்கு எல்லாருக்குமே ரொம்பவே தெரிஞ்ச மதுரையில் தான் இருக்குது. மதுரையிலேருந்து ராஜபாளையத்திற்கு செல்கிற ஒரு பேருந்தில் ஏறி எம் சுப்புலாபுரம் மெயின் ரோட்டில் இறங்குனோன்னா இந்த கோயிலுக்கு நீங்கள் நடந்தோ இல்லை ஆட்டோலேயோ நீங்கள் ஈஸியாக போயிடலாம். இந்த கோயில் சாதாரண நாட்களில் போகிறத விட பௌர்ணமி அமாவாசையில் ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததாகவே இருக்குது. அதே மாதிரி இரவு 12 மணிக்கு இன்னும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்களும் இந்த கோயிலுக்கு சென்று அம்பாளை வேண்டி உங்களோட தலையெழுத்தையும் உங்களோட வாழ்க்கையையும் நன்மையாக மாற்றுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறையா ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் தேவைப்படும். நன்றி, வணக்கம்.